ஒரு ஆண்டில் நாலாயிரம் ரயில் பெட்டிகள். உலகின் மிகப்பெரிய ரயில் தொழிற்சாலை தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. இந்திய ரயில்வேயின் பெரும்பாலான பெட்டிகள் சென்னையில் உள்ள ஒருங்கிணைந்த பெட்டி தொழிற்சாலையில் ஐசிஎஃப்பில் தயாரிக்கப்படுகின்றன. இந்நிலையில்தான் இந்திய ரயில்வே இந்தியாவினுடைய உயிர்நாடி என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் தினமும் கோடிக்கணக்கான பயணிகள் அந்தந்த இடங்களையும் அடைகின்றனர். இந்திய ரயில் நெட்வொர்க் உலகின் நான்காவது பெரிய நெட்வொர்க்காக பட்டியலிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான ரயில் நெட்வொர்க் நிறுவப்பட்டது. நீங்கள் பயணிக்கும் பெட்டிகள் இந்தியாவில் எங்கு கட்டப்பட்டுள்ளது தெரியுமா? இந்திய ரயில்வேயால் தினமும் இருபத்தி மூன்றாயிரக்கும் மேற்பட்ட ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அவை ஒவ்வொரு நாளும் ஏழாயிரம் நிலையங்கள் வழியாக செல்கின்றன. இந்திய ரயில்களில் அப்படி பதிமூன்றாயிரக்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில்கள் மற்றும் சுமார் ஒன்பதாயிரத்தி இருநூறு ரயில்கள் சரக்கு ரயில்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியாவில் பெரும்பாலான ரயில் பெட்டிகள் சென்னையில் உள்ள ஒருங்கிணைந்த பெட்டி தொழிற்சாலையில் ஐசிஎஃப்பில் தான் தயாரிக்கப்படுகின்றன. ஐசிஎஃப் தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் பெரம்பூரில் நிறுவப்பட்டது. இது உலகின் முன்னணி ரயில் கோச் தயாரிப்பு நிறுவனமாக உள்ளது. இந்த தொழிற்சாலை நாட்டின் பழமையான ஐந்து தொழிற்சாலைகளில் ஒன்றாகும். தற்பொழுது ஐசிஎஃப் தொழிற்சாலையில் எல்ஹெச்பி பெட்டிகள், அரை அதிவேக வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் மற்றும் மின்சார பல அலகுகளை உற்பத்தி செய்யப்படுகிறது. முன்னதாக ஐசிஎஃப் பெட்டிகள் மட்டுமே இங்கு தயாரிக்கப்பட்டன. ஐசிஎஃப்பில் நாலாயிரக்கும் மேற்பட்ட பெட்டிகள் தயாரிக்கப்படுகின்றன. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் வந்தே பாரத் பெட்டிகள் உட்பட எழுபத்தைந்தாயிரக்கும் மேற்பட்ட பெட்டிகள் தயாரிக்கப்படும் என்றும் வந்தே பாரத் ரயில் பெட்டிகளை தயாரிக்க அதிக நாட்கள் ஆகும் என்றும் சொல்லப்படுகிறது. ரயில் பெட்டி தொழிற்சாலை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக ஷெல் பிரிவு. இது பதினான்கு தனித்தனி அலகுகளை கொண்டுள்ளது. ரயில் பெட்டியின் அமைப்பு இந்த அலகுகளால் தயாரிக்கப்படுகிறது. இறுதியாக அது சக்கர அச்சு அல்லது ரயில் பெட்டியில் வைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் இரண்டாவது பிரிவு பர்னிஷிங் பிரிவாகும். இது தனி அலகுகளையும் உள்ளடக்கியது. மரச்சாமான்கள், விளக்குகள், மின்விசிறிகள், கதவுகள் மற்றும் ரயில்வே கோச்சின் வெளிப்புறம் ஆகியவை இந்த அலகுகளால் வர்ணம் பூசப்படுகின்றன. இறுதியாக இங்கு உற்பத்தி செய்யப்படும் கோச்சுகள் அனைத்தும் இன்ஸ்பெக்டரால் பரிசோதிக்கப்பட்டு அதன் பிறகு கோச் டெலிவரி ஸ்டேஷனில் வைக்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.